இஞ்சி சட்னி செய்யறதுக்கு நம்ம எடுத்துக்கிற அளவு எல்லாமே ஒரே கப்லேயே இருக்கணும். இப்போ ஒரு கப்பு தோல் எடுத்து இஞ்சி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம புளி எடுத்திருக்கோம். இஞ்சிலே ரெண்டு வகை இருக்குது. நல்லா விளைஞ்ச இஞ்சி கொஞ்சம் நார்த்தன்மை இருக்கும், காரம் ஜாஸ்தி இருக்கும். எலசாக இருக்கிற இஞ்சியில் பார்த்திங்கன்னா நார்த்தன்மை இருக்காது, காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் இப்போ இந்த எலசாக இருக்கிற இஞ்சி எடுத்திருக்கேன். அதே ஒரு கப்புக்கு நான் புளி நல்லா உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா உருட்டி வச்சுருக்கேன். இதில் அந்த வேர் பகுதி, கொட்டை அதெல்லாம் இருந்தால் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம் முதல்ல. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இஞ்சியில் ரெண்டு வகை சொன்னேன் இல்லையா, அதில் ரொம்ப எலசாக இருக்கிற இஞ்சி அப்படின்னா கப்பில் நல்லா கோபுரமாக அளந்துக்கோங்க. இது ஒன்று தான் நம்ம டிஃப்ரென்ஸு. விளைஞ்ச இஞ்சினா சொல்கிற மாதிரி காரம் ஜாஸ்தி இருக்கிறப்ப கரெக்டாக ஒரு கப்பு. எலசான இஞ்சி அப்படின்னு சொன்னால் நல்லா கோபுரமாக எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு கைப்பிடி கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. அதனால் அது ஒன்று தான் நீங்கள் பார்த்துண்டு அது மாதிரி செய்யணும். இப்போ புளியை முதல்ல நம்ம நல்லா ஒரு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிடலாம். அதில் மண் இதெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் அலசிட்டு அப்படியே வாணலியில் வெந்நீரில் அப்படியே ஊற வைக்கிறது மட்டும் இல்லை, நல்லா வேகணும் இந்த புளி. அதனால் கண்டிப்பாக ஒரு முறை நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளால் பண்ண முடியாது. அந்த ஓடெல்லாம் இருந்தால் எடுத்துடணும், நார் கண்டிப்பாக எடுத்துடணும். இப்போ அடுப்பில் வச்சுட்டு நல்லா உங்களுக்கு அப்படியே குழஞ்சி போகணும். அந்த அளவுக்கு நமக்கு இதை புளியை வேக வச்சுக்கணும். நல்லா கரண்டியால் மசிச்சு மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். இது கிட்டத்தட்ட ஒரு சிம் ஃப்ளேமில் வச்சா கூட நமக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், அந்த புளி வேகிறதுக்காக தண்ணி சேர்த்தோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக குறுகிண்டே வருது. அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. ஒரு கப்பு புளி எடுத்தால் அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி சேர்த்தா கூட போதும். இப்போ நல்லா உங்களுக்கு குழஞ்சி அந்த புளி வெந்திருக்கு. இப்போ ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்ப்போம். முதல்ல வாணலியில், வெறும் வாணலியில் ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு அதே ஸ்பூனாலே ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம், அதிக அளவு போட்டுட்டிங்கன்னா கசப்பு வந்துடும். அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை ட்ரையாக நம்ம வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தது எண்ணெய் சேர்க்க போகிறோம். கடலெண்ணெய் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்சுருக்கிற அந்த இஞ்சி கண்டிப்பாக தோல் எடுத்துருக்கணும். தோலில் வந்து விஷத்தன்மை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக தோலை எடுத்துட்டு தான் நீங்கள் இஞ்சி நறுக்கியிருக்கணும். தோலோடு சேர்த்து நறுக்கிடாதீங்க. நல்லா உங்களுக்கு சிம் ஃப்ளேமில் வச்சு ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், ஒரு ஜாரில் வறுத்த பொருட்களை சேர்த்துக்கலாம். எப்படி குறுகிருக்கு பாருங்கள். முதல்ல பார்த்தப்ப அப்படி முத்து முத்தாக பெருசாக இருந்தது. இப்போ நல்லாவே எண்ணெயில் உங்களுக்கு வறுபட்டிருக்கு இந்த இஞ்சி. இந்த இஞ்சி இதையும் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலிலே பார்த்துக்கோங்க, நான் எலசாக இருக்கிற இஞ்சி எடுத்ததுனால 1.5 கப்புக்கு நான் வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் இதே நல்லா விளைஞ்ச இஞ்சி அப்படின்னா காரம் ஜாஸ்தி இருக்கும் இல்லையா, அதுக்கு 2 கப்பு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸ்வீட் ரொம்ப பிடிக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் 1.5 கப்பு சேர்த்தாலே போதும். ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். 1.5 கப்பு வெல்லத்துக்கு 1 கப்பு தண்ணி விட்டு கொதிச்சுன்னு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்ச பொருட்களும் அந்த இஞ்சியும் முதல்ல பொடி பண்ணியாச்சு. தண்ணியே விடக்கூடாது. இப்போ அடுத்து வந்து இந்த புளி பேஸ்ட்டு அதையும் சேர்த்து தண்ணி விடாமல் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சுட்டே வருது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பாகுபதம்லாம் ரொம்ப முத்துன பாகெல்லாம் வைக்கக்கூடாது. தட்டில் போட்டோம்னா அந்த வெல்லம் வந்து கரையக்கூடாது தண்ணியில். இப்போ பாருங்கள், முதல் முறை போடுறப்ப அப்படியே தண்ணியில் டக்குன்னு கரைஞ்சி கொடுத்து. இப்போ அடுத்த முறை போடுறேன், உங்களுக்கு அந்த பதம் காமிக்கிறேன். நம்ம தொட்டு கம்பி பதம் பார்க்கணுன்னு கிடையாது. தட்டில் போட்டால் அப்படியே நிற்கணும். கரையில் பார்த்தீங்களா தண்ணியில், இதுதான் பதம். இந்த டைமில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். அடுப்பை நிறுத்தி உடனே இறக்கி வச்சிடணும் அடுப்பை விட்டு. இப்போ இறக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, இஞ்சி விழுது, இதை நம்ம அந்த வெல்லத்தோட முதல்ல சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இதுலேயுமே ஜாரில் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் விட்டு அலம்பி அதில் சேர்த்துடக்கூடாது, சீக்கிரம் வீணாக போயிடும். எந்த கப்பால் நம்ம எடுத்தோமோ இஞ்சி, அதே கப்பால் 1 கப்புக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அதே கப்பால் அரை கப்பு உங்களுக்கு உப்பு சேர்த்துக்கணும், சரியாக இருக்கும். இந்த சட்னி எல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு குறைச்சலாக இருந்தால் உப்பு காரம் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சொன்ன அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அடுப்பில் வச்சு கிளறாமல் நம்ம அடுப்பை விட்டு இறக்கி அந்த வெள்ளை சிரப்போடு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ, சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு வாணலியில் எந்த கப்பில் இஞ்சி எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப்பு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன ஸ்பூனால் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு 2-3 வரமிளகா, கருவேப்பிலை நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது அப்படியே நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, புளி, காரம் எல்லாத்தோடையும் நம்ம சேர்த்துட்டா அப்படி எண்ணெய் ததும்ப ததும்ப இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு இஞ்சிக்கு நான் எல்லா அளவும் சொல்லியிருக்கேன். அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த கப்பு வச்சுருக்கீங்களோ அந்த கப்பில் எல்லாமே அளந்து எடுத்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த இஞ்சி சட்னி இருக்கும். மாத கணக்கில் தாராளமாக வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணலாம். நல்லா சுத்தமான ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த முக்கியமாக பாட்டிலில் ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம அது மேலே எண்ணெய் விட்டுட்டோம்னா மாதக்கணக்காக நீ வெளியில் வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, நீங்கள் தேவைப்படுற நேரத்தில் ஊறுகாய் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நான் மேலே எண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு டீஸ்பூன் எண்ணெய். அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மீதி இருக்கிறத கப்பில் நான் மாற்றின்னு இருக்கேன். இது பாருங்கள், இட்லி, தோசை, நீங்கள் திடீர்னு எந்த ஒரு சட்னியுமே அரைக்க நேரம் இல்லைன்னா கூட இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மாதக்கணக்கு வச்சுக்கலாம். உடம்புக்கும் இஞ்சி நல்லது. இப்போ ஒரு கப்புக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1/4 கிலோ மேலே எனக்கு இஞ்சி சட்னி கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி இட்லி தோசைக்கெலாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு கப்பில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் இந்த இஞ்சி சட்னியை எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே நம்ம சாப்பிட்றத விட இதை கொஞ்சம் டைலூட் பண்ணணும். ஒன்றுமே இல்லை, கொஞ்சமாக தண்ணி விட்டு டைலூட் பண்ணுங்கள், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி டைலூட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு லிக்விடாக இருக்கப்ப கொஞ்சமாக தொட்டுன்னு சாப்பிட்லாம். ஏன்னா எதுவுமே இஞ்சின்ற அப்படின்லாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதனால் கொஞ்சமாக லேசாக தொட்டுண்டு தோசை, அப்புறம் இட்லி, சப்பாத்திக்கு அப்படியே மேலே அப்ளை பண்ணி அப்படியே ரோல் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு அதை விட பிரமாதமாக இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் உடனே இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த இஞ்சி சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை உடனே போடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.